என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக, ஆடினேன் ஆடினேன் நாவினன் பூதி நேசமுடையான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரட்சி அண்ணன் சொன்னம் மெத்த மெத்தாக வேளா மலை குரு வாழ்க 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 மலை குரு மகளூர் வாழ்க வாழ்க வாரண துவசம் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க. எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யணும் பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன் கடன் பெற்றவள் குறமகள் பெற்றவளாமே. பிள்ளை என்றென் பாய் பிரியமளித்து மைந்தனன் மீண்டும் மனமகிழ்ந்தருளி தஞ்சமென்றடியார் தலைத்திட அருள் செய் கந்த சஷ்டி கவசம் விரும்பி பாலன் தேவராயன் பகர்ந்தது. காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவதுமாகி கந்த சஷ்டி கவசம் இதன் சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தாறொரு கொண்டு ஓதிய ஜெபித்து உகந்து நீரறிய அஷ்டத்திற்குள்ளோர் அடங்கலும் வசமா திசை மன்றர் என்ப செயலதருளுவர் மாற்றவர் எல்லாம் வந்து வணங்குவர். நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதனெனவும் நல்லொளி பெறுவர். எந்த நான் ஈரெட்டாய் வாழும் கந்தரை வேளாம் கவசத்தடியே வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியார் காண விரண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வசக்துரு சங்காரத்தடி அறிந்த எனதுள்ளம் அஷ்டலட்சுமிகள் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை தனிததை அதனால் 27 வக்கு அந்தமும் அளித்த குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தடுத்தான் குலமகள் மணமகள் கோவே போற்றி மிகு திவ்ய போற்றி இடும்பாயுதனே இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேலே போற்றி உயர்கிரி கனக சபைக்கோரரசை மயில் நடுமிடுவோய் சரணம் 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 சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம் சண்முகா சரணம். ஸ்ரீ சுப்பிரமணியர் 108 போற்றிகள். ஓம் ஆறுமுகனே போற்றி, ஓம் ஆண்டியே போற்றி, ஓம் அரண் மகனே போற்றி, ஓம் அபிஷேக பிரியனே போற்றி, ஓம் அழகா போற்றி, ஓம் அப்பா போற்றி, ஓம் ஆதி மூலமே போற்றி, ஓம் ஆவினன் குடியாய் போற்றி, ஓம் இறைவனே போற்றி, ஓம் இளையவனே போற்றி, ஓம் இடும்பனை வென்றோனே போற்றி, ஓம் இடரை களைந்தோனே போற்றி, ஓம் ஈசன் மைந்தனே போற்றி, ஓம் ஈராறு கண்ணனே போற்றி, ஓம் உமையவள் மகனே போற்றி, ஓம் உலக நாயகனே போற்றி, ஓம் ஐயனே போற்றி, ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி, ஓம் ஒன்றே போற்றி, ஓம் ஓங்காரனே போற்றி, ஓம் ஓதுர்க்கினியவனே போற்றி, ஓம் ஔவை கருளியவனே போற்றி, ஓம் கருணாகரனே போற்றி, ஓம் கதிர்வேலவனே போற்றி, ஓம் கந்தனே போற்றி, ஓம் கடம்பனே போற்றி, ஓம் கவசப்பிரியனே போற்றி, ஓம் கார்த்திகை மைந்தனே போற்றி, ஓம் கிரிஜராஜனே போற்றி, ஓம் கிருபாநிதியே போற்றி, ஓம் குகனே போற்றி, ஓம் குமரனே போற்றி, ஓம் குன்றம் அமர்ந்தவனே போற்றி, ஓம் குரத்திநாதனே போற்றி, ஓம் குரவனே போற்றி, ஓம் குருபரனே போற்றி, ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி, ஓம் சஷ்டி நாயகனே போற்றி, ஓம் சரவண பவனே போற்றி, ஓம் சங்கராகதியே போற்றி, ஓம் சத்ரு சங்கரனே போற்றி, ஓம் சர்வேஸ்வரனே போற்றி, ஓம் சிக்கல்பதியே போற்றி, ஓம் சிங்காரனே போற்றி, ஓம் சுப்பிரமணியனே போற்றி, ஓம் சூரபூபதியே போற்றி, ஓம் சுந்தரனே போற்றி, ஓம் சுகுமாரனே போற்றி, ஓம் சுவாமிநாதனே போற்றி, ஓம் சுருதி பொருள் உரைத்தோனே போற்றி, ஓம் சூழ் ஒளியே போற்றி, ஓம் சூரசம்ஹாரனே போற்றி, ஓம் செல்வனே போற்றி, ஓம் செந்தூர் காவலனே போற்றி, ஓம் சேகரனே போற்றி, ஓம் சேவகனே போற்றி, ஓம் சேனாபதியே போற்றி, ஓம் சேவர் கொடியோனே போற்றி, ஓம் சொற்பதம் கடந்தோனே போற்றி, ஓம் சோலைப்பனே போற்றி, ஓம் போற்றி, ஓம் தண்டாயுதா போற்றி, ஓம் தகப்பன் சுவாமியே போற்றி, ஓம் திங்களே போற்றி, ஓம் திருவருளே போற்றி, ஓம் தினைப்பணம் புகுந்தோய் போற்றி, ஓம் ஓம் துணைவா போற்றி, ஓம் துறந்தா போற்றி, ஓம் தென்பரம் குன்றோனே போற்றி, ஓம் தெவிட்டா இன்பமே போற்றி, ஓம் தேவாதி தேவனே போற்றி, ஓம் தேவசேனாபதியே போற்றி, ஓம் தேவனே போற்றி, ஓம் தேயனே போற்றி, ஓம் ஓம் நாதனே போற்றி, ஓம் நிமனே போற்றி, ஓம் நிரந்தரமானவனே போற்றி, ஓம் பிரணவமே போற்றி, ஓம் பரபிரம்மனே போற்றி, ஓம் பழனி ஆண்டவனே போற்றி, ஓம் பாலகுமாரனே போற்றி, ஓம் பன்னீர் கையோனே போற்றி, ஓம் பகை ஒழிப்போனே போற்றி, ஓம் போகநாதனே போற்றி, ஓம் போற்றப்படுவோனே போற்றி, ஓம் மறைநாயகனே போற்றி, ஓம் மயில் வாகனே போற்றி, ஓம் மகாசேனனே போற்றி. ஓம் மருத மலையோனே போற்றி. ஓம் மால் மருகனே போற்றி. ஓம் மா வித்தையே போற்றி. ஓம் முருகனே போற்றி. ஓம் மூவா பொருளே போற்றி. ஓம் யோக சித்தியே போற்றி. ஓம் வயலூரானவனே போற்றி. ஓம் வள்ளி நாயகனே போற்றி. ஓம் விரலி மலையானே போற்றி. ஓம் விநாயகர் சோதரனே போற்றி. ஓம் வேலவனே போற்றி. ஓம் வேத முதல்வனே போற்றி. ஓம் கலியுக வரதனே போற்றி. ஓம் புண்ணிய மூர்த்தியே போற்றி போற்றி.